ஒரு நகரத்தில் பள்ளியில் ராகுல் என்ற ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் நல்லா படிப்பான். ஆனா Exam என்ற வார்த்தை கேட்டாலே பயப்படுவான். எனக்கு எல்லாமே மறந்துருமோ என்று அவன் மனசு பயந்தது. Exam நாள் நெருங்க நெருங்க அவனுக்கு தூக்கம் கூட வரல. ஒரு நாள் டீச்சர் சொன்னாங்க, பயம் இருந்தா படிப்பு எப்படி வரும்? பயத்தை வெல்ல ஒரே வழி தினமும் பயிற்சி செய்யணும் என்று சொன்னார்கள். அந்த நாளிலிருந்து ராகுல் ஒரு முடிவு எடுத்தான். நான் தினமும் பயிற்சி எடுக்கிறேன், படிப்பேன் என்று. முதல் நாள் கஷ்டமா இருந்துச்சு. இரண்டாம் நாள் புரிய ஆரம்பிச்சது. மூன்றாம் நாள் பயம் குறைய ஆரம்பிச்சது. Exam நாள் வந்தது. இந்த முறை ராகுல் பயப்படல. அவன் அமைதியா இருந்தான். பேப்பரை பார்த்ததும் அவன் சிரித்தான். ரிசல்ட் நாள் வந்தது. மார்க் நல்லா வந்தது மட்டும் இல்ல, அவனுக்கு தன்னம்பிக்கையும் வந்தது. அந்த நாளிலிருந்து ராகுல் சொன்னான், பயம் இல்லை, நான் தயாராக இருக்கேன் என்று. கதையின் நெறி: பயத்தை வெல்ல சிறந்த ஆயுதம் பயிற்சியே.